வெப்பமான சவானா நிலத்தில் சூரியன் மெதுவாக எழுந்தது. அந்த ஒளியில் ஒரு சிங்கம் அமைதியாக நின்றான். சிங்கம் காட்டு அரசன் என்று சொல்லுவோம். ஆனா அவன் வாழ்க்கை ஒரு குடும்ப கதை.
இன்று வேட்டைக்குச் செல்ல வேண்டும். நானும் வருகிறேன், சேர்ந்து செல்லலாம்.
பொதுவாக பெண் சிங்கங்கள் தான் வேட்டைக்கு செல்லும்.
எல்லாரும் அமர்ந்து சரியான நேரத்திற்காக காத்திருக்கலாம்.
ஆண் சிங்கம் வேட்டைக்கு போக மாட்டான். அவன் எல்லையை காப்பாத்துவான். இந்த கர்ஜனை போருக்கல்ல, எச்சரிக்கைக்காக.
நான் பெரிய சிங்கமாவேன். முதல்ல நல்லவனாயிரு. நான் இன்னைக்கு அம்மா கூட வேட்டைக்கு போக போறேன். நானும் தான்.
சிங்கம் நாள் முழுக்க தூங்குவான். சிங்கம் சோம்பேறி இல்ல, அவன் சக்தியை சேமிக்கிறான். மற்ற ஆண் சிங்கம் எல்லைக்குள் நுழைகிறது. இது எங்களுடைய எல்லை. இந்த எல்லைக்குள் வர உனக்கு அனுமதி இல்லை. போய்விடு. பெரிய சண்டை இல்லை, பார்வையிலும் கர்ஜனையிலும் புரியும். பலம் அல்ல, தைரியமே போற முடிக்குது. புதிய ஆபத்து போய்விட்டது. குடும்பம் பாதுகாப்பாக இருக்கிறது. சிங்கம் அரசன் அல்ல, அவன் பொறுப்பின் அடையாளம். உண்மையான தலைவன் மற்றவர்கள் தூங்கும்போது விழிப்பவன். உண்மையான பலம் கர்ஜனையில் இல்ல, பொறுப்பிலும் அன்பிலும் இருக்கு. நிழலில் நின்று குடும்பம் காக்கும் வீரன், அமைதியிலே அவன் உண்மையான அரசன்.